ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான தம் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது பாத்திரத்தில் செய்கிறப்ப நம்ம தம் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கறி போட்டு நம்ம தம் போட்டு செய்கிறப்ப நல்லா உதிரி உதிரியாகவும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபுட் கலர்லாம் கலக்காமலே நம்ம சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் எப்படி கடையில் கிடைக்கிற மாதிரி செய்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, பார்த்தாலே சூப்பராக இருக்குது பாருங்கள். அது எப்படி செஞ்சோம், அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், தாளிக்கிறதுக்கு பட்டை ஜாமான், இது கரம் மசாலா, பிரியாணி மசாலா நம்ம வீட்டிலையே இடித்தது, அரிசி நார்மல் சாப்பாட்டு அரிசி நம்ம வீட்டுக்கு என்ன யூஸ் பண்ணுவோமோ அதை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஆயில் எடுத்திருக்கோம், புதினா, மல்லி, இது எல்லாமே ஒரு ஒரு கிலோவுக்கு செய்கிற அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றதுக்கு நெய் கொஞ்சம், ஆயில் கொஞ்சம், வரமிளகாத்தூள். இப்போ நம்ம பாத்திரத்தில் செய்ய போகிறதுனால அடுப்பு வச்சு இன்றைக்கி சூப்பராக செய்வோம். அடுப்பில் செய்கிறப்போ இன்னும் பிரியாணி டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும் குக்கரில் செய்கிறத விட. இப்போ ஆயிலும் நெய்யும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ அளவுக்குங்கிறப்போ ஒரு கால் கிண்ணம் ஊற்றிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா பட்டை ஜாமான் எல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சு போட்டுட்டு, காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுட்டு அது ரெண்டும் வதங்கினவொன்னா அதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு நாலு தக்காளி, பழுத்த தக்காளியாக எல்லாமே பெருசு பெருசாக இருந்ததுனால நான் நாலுன்னு சொல்கிறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கிண்ணம் போட்டிருக்கோம். அடுத்து புதினா மல்லி போட்டுட்டு அந்த கரம் மசாலா தூள் வீட்டில் இடித்தது சொன்னோம் பாருங்கள், பிரியாணி மசாலா, அதையும் அதுலேயே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இதுலேயே வதங்கணும். காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் வர்ற கலர் மட்டும்தான் நம்மளுக்கு, எக்ஸ்ட்ரா நம்ம கலர் எதுவுமே போடலை. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு கிண்ணம் தயிர், நல்லா கெட்டி தயிர் ஊற்றிருக்கோம். இப்போ இதையும் நல்லா அதில் நம்ம கலந்து விட்டுடலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதில் நம்ம அந்த சிக்கனை போட்டு கொஞ்சம் பெரட்டி எடுத்துடலாம். மசாலா அப்போ தான் நல்லா சிக்கனில் ஏறும், பிரியாணிலேயும் டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கனு. நல்லா அதில் கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு நம்ம வீட்டு அரிசிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற தண்ணி, இப்போ பாசுமதி அரிசி இல்லை ஜீரக சம்பான்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுவோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு அரிசிங்கிறப்ப ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அரிசிங்கிற கணக்கில் தான் தண்ணி ஊற்றிருக்கோம்.
நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே அரிசியை போட்டுக்கலாம். இந்த புதினா ஃப்ளேவர்லாம் இறங்குறதுக்காக கொஞ்சம் மேலே சும்மா போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். அரிசி வெந்து நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். தண்ணி நிறைய இருக்கிறப்பயே தம் போடக்கூடாது. பாருங்கள், நல்லா தண்ணியும் அரிசியுமா அப்படியே இருந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ லைட்டாக கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அரிசியும் சாதமுமா அப்படியே கரெக்டாக வந்துட்டு தண்ணியெல்லாம் சுண்டி தம் போடுற லெவலுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா மேலே எல்லாத்தையும் இது பண்ணி விட்டோம்னா அடியில் மிச்சம் இருக்க தண்ணியெல்லாம் மேலே பபுள்ஸ் தெரியுது பாருங்கள். அப்போ மல்லி புதினாவை கொஞ்சம் மேலே போட்டு விட்டு நம்ம ஒரு வாழை இலையை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா தண்ணி மேலே தட்டு மூடி வைக்கிறப்ப தண்ணி உள்ளார சொட்டாமல் இருக்கும். நம்மளுக்கு இன்னும் நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாழை இலையோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கும். இப்போ நல்லா இதை மூடி வச்சிடலாம். கரெக்டான இதை போட்டு மேலே தம்முக்கு நம்ம அடுப்பில் இருக்க அடுப்பு கறியை மேலே தம் போட்டுட்டோம்னா சூப்பராக உதிரி உதிரியாக ஒரு கால் மணி நேரம் வச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம மேலே இருக்க இலையை எடுத்துகிட்டு பார்த்தோம்னா வாசம் சூப்பராக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. பிரியாணியில் நம்மளுக்கு சிக்கனும் உடையவே இல்லை. தம் போட்டது ஒரு கால் மணி நேரம். ஏன்னா நம்ம எல்லாம் வெந்து தண்ணி சுண்ணதுக்கப்புறம் போடுறதுனால சூப்பராக வந்திருக்கும். இவ்வளவுதான் சூப்பரான பிரியாணி ரெடி. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.